அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காந்தி ஜெயந்தி நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய பிரதமர் கூட காந்திஜியை பற்றி சிறப்பான உரையெல்லாம் ஆற்றுறதை நம்ம பார்த்தோம். அதே போல் இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு நாள் எல்லோருக்கும் தெரியும். அவரை பற்றிய செய்திகளும் நிறைய நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த இரண்டு தலைவர்களும் இந்த நாட்டுக்கு விட்டு சென்ற சொத்து என்னன்னு சொன்னால் எளிமையான வாழ்க்கை முறை தாங்க. இதை வந்து இன்றைய தலைமுறை, இன்றைய இளைஞர்கள் கூட்டம் எளிமையான அந்த முறை பாடத்திட்டத்தில் நம்ம வந்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சிறப்பான பாடத்திட்டங்கள் இன்றைய தலைமுறைக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா இந்த எளிமையாக அகிம்சையாக வாங்கி கொடுத்த அந்த சுதந்திரம் வந்து இன்னைக்கு வந்து சுதந்திரம் பெற்ற பிறகு அராஜகங்கள், அட்டகாசங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் இப்படி நிறைய போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் அவர்கள் வகுத்த அந்த கொள்கை கோட்பாடுகள்லாம் இளைஞர்கள் கடைபிடித்தாலே பெரும்பான்மையான குற்றங்கள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்னும் சிறப்பான கல்வி திட்டம், இந்த இரண்டு தலைவர்களை பற்றிய கல்வி திட்டம் வந்து இருந்தாலும் கூட இன்னும் சிறப்பான கல்வி திட்டம் வகுத்து அவருடைய வாழ்க்கை முறை போய் பயன்படுகின்ற வகையில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். என்னுடைய காலகட்டத்தில் என்னோட நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறப்ப செல்ஃப் ஹெல்ப் அப்படின்னு ஒரு பாடம் நான் படித்தேன். எங்களுடைய ஆங்கில புத்தகத்தில் இருந்தது. அதில் தனக்குத்தானே முடிவெட்டி கொள்ளுவார் என்பது அதில் சொல்லப்பட்ட விஷயம். அதை நான் பாடமாக கற்றுக்கொண்ட பிறகு இன்றளவும் என்னுடைய வாழ்க்கையில் எனது முடி வந்து ரொம்ப கர்லி ஹேராக இருக்கும். அந்த காலகட்டத்தில் சரி, இப்போ வயதின் மூப்பமாக எல்லா முடிகளும் உதிர்ந்த காலகட்டத்திலும் சரி, இன்றளவும் கத்திரிக்கோலை வைத்து கண்ணாடிக்கு முன்னால் என்னுடைய சுய அலங்காரத்தை நானே செய்து கொண்டு இன்றளவு இருக்கிறேன் என்று என்பது சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். காரணம், அந்த கற்றுத்தந்த முறை, படித்த பாடம், அவருடைய வாழ்க்கையுடைய எளிமையான முறை என்னை கவர்ந்தது. இன்றளவும் என்னுடைய சிக அலங்காரத்தை நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் இந்த இரண்டு பெரும் தலைவர்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம கற்றாலே அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். கற்றல் வந்து நிற்க அதற்கு தகங்கிறாப்புல அதை ஃபாலோ பண்ணாலே நிறைய குற்றங்கள் குறைந்து எளிமையான ஒரு வாழ்க்கை முறை வாழ்வதற்கு ஒரு சிறப்பாக ஒரு உந்துதலாக வரலாக வரலாறாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. நன்றி, வணக்கம்.